Lakshmipuram பச்சை பசேல்னு வயலோட ரொம்பவும் அமைதியான சூழ்நிலையோட பார்க்க ரொம்ப அழகா இருந்துச்சு. அந்த ஊர்ல எல்லாரும் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான். ஆனா ஒரே ஒருத்தனை தவிர. அவனோட பேரு ரங்கையா. ரங்கையாவை ஊர்ல இருக்கிற எல்லாருமே செல்லமா சோம்பேறி ரங்கான்னு தான் கூப்பிடுவாங்க. அவனுக்கு வேர்வை சிந்தி வேலை செய்யறது அப்படின்னா சுத்தமா பிடிக்காது. ஊர் ஜனங்க எல்லாரும் வயல்ல இறங்கி கஷ்டப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா அவன் மட்டும் அவங்க வேலை பார்க்கறத வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருப்பான். இல்ல எப்பவுமே ஏதாவது ஒண்ணு உக்காந்து சும்மா யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அவனுடைய பொண்டாட்டியான சுப்பம்மா ரொம்ப நல்லவங்க. புருஷன் சோம்பேறியா இருந்தாலும் அவனுடைய புத்திசாலித்தனத்து மேல இருக்கிற நம்பிக்கையில புருஷனை எதுவும் சொல்ல மாட்டா. அந்த ஊர்ல ராமையா பீமையா அப்படிங்கிற ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்களுக்கு உடல் பலம் அதிகம், ஆனா அறிவு பலம் இல்ல. ரெண்டு பேரும் தினமும் வயலுக்கு போகும்போது ரங்கையாவை பார்த்து கிண்டல் பண்ணிட்டு தான் போவாங்க. ஒரு நாள் எப்பவும் போலவே ரங்கையா உட்காந்துக்கிட்டு ஆகாயத்தை பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்பதான் ராமு பீமும் அங்க வந்தாங்க.
என்னடா ரங்கா, ஆகாயத்துல இருக்கிற நட்சத்திரத்தை எண்ணிக்கிட்டு இருக்கியா? வயல்ல எவ்வளோ வேலை இருக்கு, போய் வேலை செய்டா வயல்ல. அவனுக்கு எதுக்குடா அந்த வேலையெல்லாம்? பாவம் பொண்டாட்டி சுப்பம்மா வயல்ல ரொம்பவே கஷ்டப்பட்டு வேலை செய்யறான். இவன் என்ன ராஜா மாதிரி வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கான்.
ரங்கையா எதுவும் சொல்லாம சிரிச்சு,
ராஜா மாதிரி யோசிக்கிறது என்னடா, ராஜாவே தான்டா. நீங்க உங்க கை வேலையை நம்பி இருக்கீங்க, நான் என்னோட புத்தியில யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்ப ராமு கிண்டலா சிரிச்சு,
ஆமா ஆமா, நீ புத்திசாலியா யோசிச்சு ரொம்ப முன்னேறிட்ட. வாடா, இவங்கிட்ட என்னடா நம்மளுக்கு பேச்சு, நம்ம முதல்ல இங்கிருந்து கிளம்பி போலாம்
அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. ரங்கா மறுபடியுமே யோசிக்க ஆரம்பிச்சான். அந்த வருஷம் ஊர்ல சரியா மழை பெய்யவே இல்ல. மழை பெய்யாம ஊர்ல இருக்கிற எல்லா குளம் குட்டை கிணத்துல இருந்த தண்ணி எல்லாமே வத்தி போச்சு. இது போதாதுன்னு மலைக்கு மேல இருந்து பெரிய பாறாங்கல்ல உருண்டு வந்து கால்வாய்க்கு நடுவுல விழுந்துருச்சு. அதனால வயலுக்கு போக வேண்டிய கொஞ்ச நஞ்ச தண்ணியும் போகல. ஊர்ல எல்லாருமே இப்ப தவிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த பிரச்சனைய பத்தி பேசுறதுக்காக அந்த ஊரோட தலைவர் ஊர்க்காரங்க எல்லாரையுமே பஞ்சாயத்துக்கு வர சொல்லியிருந்தாரு. ஊர் ஜனங்களும் எல்லாரும் வந்து சேர்ந்தாங்க. அப்ப ஓரமா ரங்கா கூட நின்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்ப அந்த ஊரோட தலைவர்,
பாத்தீங்களா, நம்ம ஊருக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்திருக்கு. கஷ்டப்பட்டு வேலை செய்யற நம்மளுக்கே அந்த கடவுள் கஷ்டத்தை தான் கொடுத்துருக்கான். நம்ம ஊருக்கு நடுவுல இருக்கிற அந்த பாறாங்கல்ல உடைக்கணும், அதுதான் நம்மளுக்கு நல்லது. பூஷணையா, அதுக்குன்னு என்ன பண்றது? நீங்க ஏதாவது ஒத்துக்கிட்டீங்கன்னா பாறாங்கல்ல எப்படியாவது உடைச்சி மேல எடுக்க பார்க்கலாம். நீங்க யோசிக்கிறது என்னவோ நல்லாதான் இருக்கு, ஆனா என்ன பண்றது? சரி, அதனால நான் ஒன்னு சொல்றேன். அந்த பாறாங்கல்ல அங்கிருந்து யாரு உடைச்சி எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு என்னோட 10 ஏக்கர்ல இருந்து 5 ஏக்கர் நிலத்தை எழுதி கொடுக்கறேன்.
அதை கேட்டப்போ ஊர்க்காரங்க எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. முக்கியமா ராமு பீமும் சந்தோஷப்பட்டாங்க.
பூஷன் ஐயா, இந்த வேலை எங்களுக்கு தான். நாளைக்குல இருந்தே பாருங்க அந்த கல்லை எப்படி கரைய வைக்கிறோம் அப்படின்னு.
தலைவர் ரங்காவை பார்த்து கிண்டலா,
ரொம்ப நல்லது, எது வேணாலும் செய்யுங்க, ஆனா அந்த கல்லை கரைச்சிருங்க. என்னடா ரங்கா, உன் மூளைக்கு ஏதாவது யோசனை வந்துச்சா இல்லையா?
அதை கேட்டு ரங்கா,
ஏன் யோசிக்கிறது மட்டும் இல்லைங்க ஐயா, ஒரு தடவை அந்த பாறாங்கல்ல நான் பார்த்தே ஆகணும். அப்படின்னா நீ இப்ப போய் அந்த பாறாங்கல் இருக்கிற இடத்த பார்க்க போறியா? போய் பாக்குறதா இருந்தா பாரு, யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்காத.
அன்னைக்கு பஞ்சாயத்து முடிஞ்சுது. ராமு பீமு ரெண்டு பேரும் பெரிய சுத்தியை எடுத்துட்டு போய் அந்த பாறையை உடைக்க ஆரம்பிச்சாங்க. பாவம் ராமு பீமு ரெண்டு பேருமே நாள் பூரா அந்த சுத்தியை வச்சு டம் டம்னு அடிச்சு அந்த பாறையை உடைக்க முயற்சி பண்ணாங்க. ஆனா பாறையில சின்னதா கீறல் கூட விடல. ராமு அவங்களுடைய வேலையில தலையிடல. தினமும் அங்க போவான் தான். ஆனா அவங்க கூட உதவி செய்யாம அந்த மலையை சுத்தி பாறையை சுத்தி ஏதோ பாத்துக்கிட்டே இருந்தான். பாறை எந்த பக்கமா இருக்கு, அதுக்கு கீழே தரை எப்படி இருக்கு, மலைக்கு மேல இருந்து தண்ணி வர வழி ஏதாவது இருக்கா அப்படின்னு ஏதேதோ அவன் பாத்துக்கிட்டு தான் இருந்தான். பாவம் பீம கல்ல உடைக்க முடியாம,
டே ரங்கா, திருட மாதிரி பாத்துக்கிட்டு இருக்கியே, ஒரு சுத்தி எடுத்துட்டு வந்து ஒடிடா, அப்பதான் உன்னோட சக்தி என்னன்னு நாங்க பார்க்க முடியும். இல்ல இல்ல, இந்த கல்லை இங்கிருந்து எப்படி எடுக்கிறதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். அது தெரிஞ்சா ஈஸியா எடுத்துடலாம். இங்க பாருடா, உன் கதையெல்லாம் அந்த பக்கம் வச்சுட்டு முதல்ல இங்கிருந்து கிளம்பு. உன் யோசனை கேட்டா பைத்தியம் பிடிக்குது.
ரங்கா எதுவும் சொல்லாம அமைதியா போயிட்டான். வீட்டுல உக்காந்துகிட்டு இருந்த சுப்பம்மா ரொம்பவும் கவலையில இருந்தா.
எங்க எல்லாரும் உங்களை புத்தி இல்லாதவன்னு சொல்றாங்க. எதுக்குங்க நம்மளுக்கு இந்த தேவையில்லாத வேலை? நம்ம யாரு பேச்சுக்கும் போறது வேண்டாம். உங்க வேலையோட நீங்க இருந்துக்குங்க. ஐயோ பைத்தியக்காரி, எல்லாருமே கஷ்டப்பட்டு வேலை செய்யறாங்க. எல்லாரும் கஷ்டப்பட்டு வேலை செய்யற 10 நாள்ல நான் ஒரே நாள்ல யோசிச்சு அந்த கல்லை அங்கிருந்து எடுக்கிற வேலைய செஞ்சிருவேன்.
சுப்பம்மா ஆர்வமா,
அட உண்மையாங்க? என் பேச்சுல உனக்கு நம்பிக்கை இல்லையா? நான் ஜெயிச்சன்னைக்கு எல்லாரும் என்ன தலைமையில தூக்கி வச்சுக்குவாங்க.
இப்படியே நாலு நாளும் ஆச்சு. ராமு பீமு எவ்வளவு முயற்சி பண்ணாலும் கூட அந்த பாறையை அவங்களால உடைக்கவே முடியல. உடனே அவங்க ரெண்டு பேரும் வேற வழி இல்லாம திரும்ப வந்துட்டாங்க. அத பார்த்து ஊர்க்காரங்க, ஊர் தலைவர் எல்லாருமே ரொம்ப வருத்தத்துல இருக்கும்போது
பூஷணையா, அந்த கல்லை அங்கிருந்து எடுக்கிற யோசனை எனக்கு தெரிஞ்சு போச்சு.
அதை கேட்டு அவரு சிரிச்சுக்கிட்டே,
என்னது, உனக்கு யோசனை வந்துச்சா? சோம்பேறியா இருக்கிற உனக்கே யோசனை வந்துச்சா? எனக்கு ஒரு 10 பேரு வேலைக்கு வேணும். அது பாறாங்கல்ல உடைக்கிறதுக்கு இல்ல, அங்க இருக்கிற பில்லை எடுக்கிறதுக்கு. புல்லை எடுத்து என்னடா பண்ண போற? தலைமையில வச்சுக்க போறியா? ஐயா, நான் சொன்ன மாதிரி செஞ்சா நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ள கல்லு அங்கிருந்து போயிடும். அப்ப நம்மளுக்கு சுலபமாயிடும்.
தலைவர் யோசிச்சு பார்த்து,
இங்க பாருப்பா, நீ சொன்ன மாதிரியே நான் செஞ்சு கொடுக்கறேன். ஆனா நாளைக்கு சாயந்தரத்துக்குள்ள அந்த கல்லு அந்த இடத்த விட்டு நகர்லன்னா உன்னை ஊரை விட்டு வெளியே துரத்திடுவேன்.
ரங்கா தைரியமா,
சரிங்க ஐயா, அப்படியே பண்ணுங்க.
ஊர் தலைவர் 10 பேரை ரங்காவுக்கு உதவி செய்யறதுக்காக அவன் கூட அனுப்பி வச்சாரு. ஊர்க்காரங்க எல்லாரும் ரங்கா என்ன பண்ண போறானோ அப்படின்னு ஆர்வமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ரங்கா அவங்கள பாறைக்கிட்ட கூட்டிக்கிட்டு போகாம மலைக்கு மேல கூட்டிக்கிட்டு போனான். அங்க ஒரு ஆறு போய்கிட்டு இருந்துச்சு. அது அந்த பாறையை விட்டு ரொம்ப தள்ளி போய்கிட்டு இருந்துச்சு.
டே ரங்கா, எதுக்குடா எங்களை இங்க கூட்டிட்டு வந்த? நாங்க வேலை செய்ய வந்திருக்கோம், இந்த தண்ணியில குளிக்கிறதுக்கு வரல.
ரங்கா சிரிச்சுக்கிட்டே,
இருங்கப்பா, நம்ம அந்த பாறாங்கல்லுக்கு இங்க வழி செஞ்சு கொடுக்கணும். வழியா? அதென்ன வழி? நான் சொல்றத காது கொடுத்து கேளுங்க. நான் ஒரு நாள் பாறாங்கல்ல பார்த்துட்டு வரலான்னு போனேன். பாறாங்கல்லு வந்து ஒரு மண்ணுக்கு மேலதான் தாங்கி நிக்குது. நம்ம இங்க இருக்கிற புல்லை எடுத்துட்டா தண்ணி இந்த பக்கமா வந்துரும். அந்த தண்ணி அந்த பாறாங்கல்லுக்கு போய் அடிக்க அடிக்க அது கடியில இருக்கிற மண்ணு அங்கிருந்து நகர்ந்துடும். அப்ப பாறாங்கல்லும் நகரும்.
எல்லாருமே ஆச்சரியமா ரங்காவை பார்த்தாங்க. அவங்களுக்கு இவ்வளவு சுலபமான ஒரு யோசனை வரவே இல்லை.
என்ன ரங்கா, நீ இவ்வளோ பெரிய புத்திசாலியா? இவ்வளோ நாள் நாங்க தான் டைமை வேஸ்ட் பண்ணிட்டோம். நம்ம புத்திய சரியான நேரத்துக்கு உபயோகப்படுத்தலைன்னா அந்த புத்தி இருந்தும் பிரயோஜனம் இல்ல.
எல்லாரும் சேர்ந்து வேலைய தொடங்குனாங்க. பெரிய பாறைய உடைக்கிறத விட இந்த கால்வாயை தோன்றது ரொம்ப சுலபமா தான் இருந்துச்சு. அதனால எல்லாரும் வேக வேகமா சாயந்தரத்துக்குள்ள வேலைய முடிச்சாங்க. அதுக்கப்புறமா நேரா அந்த தண்ணி அந்த பாறையை போய் மோதிக்கிட்டு இருந்துச்சு. எல்லாருமே இதை ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த தண்ணி பாறையை மோத மோத கீழே இருக்கிற மண் எல்லாமே கரைஞ்சி அந்த பக்கம் சேரா ஓட ஆரம்பிச்சுது. அப்படியே கொஞ்ச நேரத்துல பாறைக்கு கீழே இருக்கிற மொத்த மண்ணுமே கரைஞ்சி அந்த பக்கமா போயிடுச்சு. இப்ப பாறைக்கு கீழே தரையே இல்ல. அதுக்கப்புறம் தண்ணியோட வேகத்துல அந்த பாறையும் அப்படியே உருண்டுகிட்டு போய் பெரிய பள்ளத்துல விழுந்துருச்சு. அதனால கால்வாய்க்கு குறுக்க இருந்த அந்த பாறை இப்ப இல்லைங்கிறதுனால தண்ணி நேரா வயலுக்கு பாஞ்சி போய்கிட்டு இருந்துச்சு. இத பார்த்த ஊர் மக்கள் எல்லாருமே ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. எல்லாருமே அதே சந்தோஷத்தோட ரங்கா கிட்ட போனாங்க.
டே ரங்கா, நீ சோம்பேறி இல்லடா, நீ பெரிய புத்திசாலிடா. ஆமாண்டா, தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிடுறா. எங்களோட கைபலத்தோட நீ புத்திசாலியா எல்லாத்தையும் யோசிச்சு நிறைவேத்திருக்க.
ஊர் தலைவர் கூட அதை ரொம்பவே ஆச்சரியப்பட்டா. உடனே போய் ரங்காவோட தோளை தட்டி கொடுத்து,
ரங்கா, நான் உனக்கு கொடுத்த வாக்க இன்னைக்கு நிறைவேத்துறேன். நீ சோம்பேறி இல்ல, என்னோட 5 ஏக்கரை நிலத்தை நீயே எடுத்துக்கோ.
அன்னைக்கு ஊர்ஜனங்க எல்லாரும் ரங்காவை தோள்ல தூக்கி வச்சுக்கிட்டு ஊர்வலம் கொண்டு போனாங்க. அதை பார்த்து சுப்பம்மா ரொம்பவுமே சந்தோஷப்பட்டா. ரங்கா எப்பவும் போலவே அடுத்த நாள் மரத்துக்கு கீழே உக்காந்துகிட்டு இருந்தான். ஆனா அப்படி உக்காந்துகிட்டு இருக்கிற ரங்காவை பார்த்து இப்ப ஊர்க்காரங்க கிண்டல்லாம் பண்றது கிடையாது. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் செய்யற உடல் பலத்தை விட கொஞ்சம் பொறுமையா இருந்து புத்திசாலித்தனமா யோசிச்சு பார்த்தா எந்த வேலையா இருந்தாலும் சுலபமா செஞ்சிடலாம்.
அது 1976வது வருஷம். பச்சை பசேல்னு வயலோட மண் வாசத்தோட இருந்த அழகான ஊரான ராமபுரம் அது. அந்த ஊரோட எல்லையில ராமுவோட வீடு. வீட்டு வாசல்ல பெரிய வேப்ப மரம், அதுக்கு கீழே ஒரு திண்ணை. வீட்டுல ராமு, அவனுடைய அம்மா பார்வதி அம்மா, பொண்டாட்டி சாவித்ரி இருந்தாங்க. ராமுவுக்கு கல்யாணமாகி 6 மாசம் ஆயிருந்துச்சு. சாவித்ரி பட்டணத்துல 10வது வரைக்கும் படிச்சிருந்தா. அந்த காலத்துல பொம்பளை பிள்ளைங்க 10வது படிக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். ஆனா பார்வதி அம்மாவுக்கு மருமக படிச்சதுல எந்த பெருமையும் இல்ல. வீட்டு வேலை, வயல் வேலை எல்லாமே அவளுக்கு தெரியணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. ஒரு நாள் பார்வதி அம்மா வீட்டு திண்ணையில உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது உள்ள இருந்து சாவித்ரி குடிக்க மோர் எடுத்துட்டு வந்து கொடுத்தா.
அத்தை, மோர் குடிக்கிறீங்களா? ரொம்ப வெயிலா இருக்கு. ஆ சரி சரி குடிக்கிறேன். மாடுக்கு தீனி போட்டியா? ஆ அத்தை, போட்டுட்டேன். வீடு வாசலெல்லாம் பெருக்கி கோலமும் போட்டுட்டேன்.
பார்வதி அம்மா மோரை குடிச்சிட்டு,
ஆமா, நீ படிச்சவ, இந்த வேலையெல்லாம் உனக்கு கஷ்டமா இருக்குதா என்ன?
சாவித்ரி சிரிச்சுக்கிட்டே,
அத்தை, இதுல என்னத்த கஷ்டம் இருக்கு? இது நம்ம வீடு, நம்ம வீட்ல வேலை செய்யறது நம்மளுக்கு சந்தோஷம் தானே.
அதை கேட்டு பார்வதி அம்மா,
ஆமா ஆமா, அந்த பேச்சுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. நீ புத்தகத்தை படிச்சவல அப்படிதான் பேசுவ. உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? முந்தா நேத்து சந்தையில ராமு பேசும்போதே நான் பார்த்தேனே, ஆம்பளை பேசும்போது உனக்கு என்ன திமிரு? நம்ம வீட்டு மரியாதை போயிடுச்சு. அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க அத்தை. அந்த காய்கறி விக்கிறவன் விலைவாசி ஏத்தி சொல்லி நம்மளுக்கே மோசம் பண்ணிக்கிட்டு இருந்தான். அதெல்லாம் பாக்குறதுக்கு உன் புருஷன் ராமு இருக்கான்ல, அவன் இருக்கும்போது பொம்பளைக்கு என்ன அவ்வளோ திமிரு, வாய் நீக்கி பேசுற?
சாவித்ரி அங்கிருந்து அமைதியா உள்ள போயிட்டா. வயல்ல இருந்து ராமு வீட்டுக்கு வந்தான். அவனுடைய முகத்துல ஏதோ குழப்பம் தெரிஞ்சுது.
அப்பா ராமு, என்னப்பா மூஞ்சி ஒரு மாதிரியா இருக்கு, இவ்வளோ சீக்கிரம் வந்துட்ட? நான் என்னம்மா சொல்றது, நம்ம தலையில பெரிய இடியே விழப்போகுது.
பார்வதி அம்மா பதட்டமா,
என்னப்பா சொல்ற? நம்ம வயல்ல ஏதாவது பிரச்சனையா? மாடுங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சா? அம்மா, அதை விட பெருசாவே ஆயிருக்கு. சங்கரையா நம்ம வயலுக்கிட்ட வந்தாரு. அவன் எதுக்காக வந்தான்? அவன் நாசமா போனவனாச்சே, அவன் ஏதாவது செஞ்சிருவானே. ஆமாமா, அவரு வரும்போதே கையில ஒரு பத்திரத்தை வேற கொண்டு வந்தாரு. அப்பா 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வயல அடமானம் வச்சு அவருகிட்ட காசை கடனா வாங்கியிருந்தாராம். அதெல்லாம் பொய்ப்பா. உங்க அப்பாவுக்கு தன்னோட வயல இன்னொருத்தர்கிட்ட அடமானம் வச்சு காசு வாங்குற பழக்கமே இல்லடா. அந்த பத்திரம் உண்மையிலேயே ஒரு பொய் பத்திரமாயிருக்கும். அம்மா, எனக்கும் அது நல்லா தெரியுமா. ஆனா அந்த பத்திரத்துல அப்பா கையெழுத்து போட்டு கொடுத்திருக்காரு. ஊரு நடுவுல அதை வைக்கிறேன்னு சொன்னாங்க.
இவங்க பேசிக்கிட்டு இருந்தது எல்லாத்தையுமே சாவித்ரி கேட்டுக்கிட்டு தான் இருந்தா. அன்னைக்கு ராத்திரி நேரம் ஆச்சு. வீட்டுல யாருமே சரியா சாப்பிடக்கூட இல்ல. அவங்களுக்கு இருக்கிறது அந்த 10 ஏக்கர் வயல் மட்டும்தான். அதுவும் போயிடுச்சு அப்படின்னா வாழ்க்கைய வாழ்றதுக்கு என்ன பண்றதுன்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க.
அம்மா, அந்த சங்கரையா நல்லவன் கிடையாது. அவனுக்கு ஒரு ரெண்டு தட்டு தட்டுனா அதுக்கப்புறம் நம்ம வழிக்கே வரமாட்டான். வேண்டாம்ப்பா, அவன் உன்னோட சித்தப்பா, சொந்தக்காரன் வேற. இருந்தாலும் உங்க அப்பா அந்த மாதிரி எல்லாம் செஞ்சிருக்க மாட்டாரு. உங்க அப்பா நம்மள கை விட்டுட்டு நடு தெருவுல நிக்க வச்சுட்டாராடா.
அதை கேட்டு சாவித்ரி மெதுவா அவங்க பக்கத்துல வந்து,
அத்தை, ஒரு நாளும் மாமா நம்மளுக்கு அந்த நிலைமைய கொண்டு வந்து விடமாட்டாரு. மாமா ரொம்ப புத்திசாலின்னு நீங்க நிறைய தடவை சொல்லிருக்கீங்க.
பார்வதி அம்மா கோவமா,
இப்போ அந்த பிரச்சனை எல்லாம் எதுக்குமா? நம்ம பிரச்சனையே பெரிய பிரச்சனையா இருக்கு. அத்தை, அதனாலதான் அத்தை சொல்றேன், இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது நம்ம கோவப்படக்கூடாது, சண்டை போடக்கூடாது. சாவித்ரி, நீ இத பத்தி ஏதாவது யோசிக்கிறியா? ஏங்க, அதுக்கு முதல்ல நம்மளும் அந்த பத்திரத்தை பார்க்கணும். அதுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சாதானே அடுத்த முடிவெடுக்க முடியும். அந்த பத்திரம் அவங்கிட்ட இருக்கே, அத நம்ம எப்படிமா பார்க்க முடியும்? அத்தை, நம்ம கேட்டா அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஆனா ஊரு நடுவுல ஜமீன்தாராய கிட்ட சொல்லி நாட்டாம கிட்ட சொல்லி கொண்டு வர சொன்னா? நீ சொல்றது சரியான விஷயம். நான் நாளைக்கே ஊரு பஞ்சாயத்துல போய் இத பத்தி புகார் கொடுக்கறேன். ஐயோ, ஊருக்குள்ள பஞ்சாயத்தை கூட்டுறது அப்படின்னா நல்ல விஷயமா நம்ம வீட்டு கௌரவமே போயிடும். அத்தை, இதுல வீட்டு கௌரவம் போகுது அப்படின்னு பார்த்தா நம்மளோட வயலு நம்ம கையை விட்டு போயிடும். இதுல நம்ம மரியாதை ஏத்த போது நம்ம நியாயத்தை தானே கேட்க போறோம்.
சாவித்ரி சொன்ன வார்த்தையில இருந்த தைரியமும் தெளிவும் பார்வதி அம்மாவுக்கும் ராமுவுக்கும் கொஞ்சம் தைரியத்தை கொடுத்துச்சு. விருப்பம் இல்லைனாலும் அவங்க அடுத்த நாள் பஞ்சாயத்து கூட்டலான்னு நினைச்சாங்க. அடுத்த நாளே ராமு சுப்பையா தாத்தாவை போய் சந்திச்சு 2 நாள்ல பஞ்சாயத்து கூட்ட சொல்லி கேட்டுக்கிட்டான். அவரும் சரின்னு சொன்னாரு. இந்த விஷயம் ஊர் முழுக்க பரவுச்சு. சங்கரையா வெற்றி அவனுடையதுதான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான். நாளைக்கு பஞ்சாயத்துனா இன்னைக்கு ராத்திரி ராமுவோட வீட்டுல பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருந்துச்சு.
பஞ்சாயத்து ஜனங்க முன்னாடி நான் ஊருக்குள்ள என்ன பேசுறது? அது பொய்ன்னு எப்படி நிரூபிக்கிறது? ஐயோ தேவரே, ஏன்னு ಗೊತ್ತಾಗ್ತಿಲ್ಲಪ್ಪ.
சாவித்ரி ரொம்ப அமைதியா,
நான் ஒரு பிளான் பண்ணிருக்கேன். ஆனா நீங்க எல்லாரும் எனக்கு ஒத்துழைக்கணும். அப்பதான் அது நடத்த முடியும். சரி சாவித்ரி, அது என்னன்னு சொல்லு. பஞ்சாயத்துல சங்கரையா சித்தப்பா கிட்ட நம்ம பேசவே கூடாது.
பார்வதி அம்மா ராமு 2 பேரும் இதை கேட்டு ஆச்சரியப்பட்டாங்க.
பஞ்சாயத்துல அவங்கிட்ட நம்ம பேசாம வாதம் பண்ணாம இருக்கணுமா? இடத்த எழுதி கொடுக்கணுமா? ஆமா அத்தை, ஆனா அப்படி குடுக்கற மாதிரி நம்ம நாடகம் பண்ணணும். உனக்கு என்ன பைத்தியமா சாவித்ரி? நம்மளோட வயல நம்ம சும்மா அவருக்கு விட்டு கொடுக்கறதா? ஏங்க, நான் சொல்றத முதல்ல காது கொடுத்து கேளுங்க. முதல்ல வயல விட்டு கொடுக்கறோன்னு ஒத்துக்கலாம். அதுக்கப்புறம் எங்க மாமாவோட ஆத்ம சாந்திக்காக எங்க எல்லாரும் முன்னாடியும் கோயிலுக்கு வந்து சத்தியம் பண்ணணும்னு சொல்லலாம்.
என்னம்மா அது? சித்தப்பா முதல்ல பஞ்சாயத்து முன்னாடியே நம்ம ஊர் குலதெய்வத்து மேல சத்தியம் பண்ணி சொல்லட்டும். அதுக்கப்புறம் அவரு உண்மையை சொல்லாம பொய் சொல்லும்போது அவருக்குள்ள இருக்கிற தடுமாற்றத்தை நான் பாக்குறேன். இதனால நம்மளுக்கு என்ன லாபம்? அவரு பொய் சத்தியம் செய்வாரு. அவரு பொய் சொல்லும் போதே மாட்டிக்குவாரு. நான் ஏன் சொல்றேன்னா, இங்க நடந்ததெல்லாம் பொய் தானே. பொய் சொல்லும்போது ஒவ்வொரு மனுஷன் தடுமாறுறத நல்லா பார்க்கலாம். அப்போ அவரு பொய் சொல்லும்போது நான் அவர்கிட்ட சில கேள்விங்களை கேக்குறேன்.
பார்வதி அம்மா சந்தேகமா,
நீயே ஒரு பொம்பளை, பொம்பளைய பஞ்சாயத்துல பேச விடுவாங்களா? அதுக்குதான் அத்தை நீங்களும் எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். பஞ்சாயத்துல உங்களை பேசுங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்க ஸ்வயமா என் பொண்டாட்டி இருக்க, அவளும் ரெண்டு வார்த்தை பேசணும்னு சொல்லணும். அத்தை நீங்க கூட என் மருமக படிச்சவ, அவளுக்கு இத பத்தியெல்லாம் கொஞ்சம் அறிவு இருக்கு, அதனால அந்த பத்திரத்தை கொடுங்க, அவளும் பாக்கட்டும்னு சொல்லுங்க.
அவங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் சாவித்ரியோட முகத்துல இருக்கிற அந்த நம்பிக்கை தைரியத்தை பார்த்து அவங்க ரெண்டு பேருமே சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. ஏன்னா இந்த பிரச்சனைக்கு வேற வழி இல்ல, இருக்கிறது இந்த ஒரு வழிதானே, முயற்சி பண்ணி பார்க்கலான்னு நினைச்சாங்க. அடுத்த நாள் சாயந்தர நேரம் ஊருக்கு நடுவுல இருக்கிற பஞ்சாயத்து கிட்ட ஊர்ஜனங்க எல்லாரும் வந்திருந்தாங்க. ஒரு பக்கம் சங்கரையாவும் அவனை சேர்ந்தவங்களும், இன்னொரு பக்கம் ராமும் பார்வதி அம்மா அவங்க பின்னாடி சாவித்ரி நின்னுக்கிட்டு இருந்தா. அப்புறம் நடுவுல சுப்பைய தாத்தா உட்காந்துக்கிட்டு இருந்தாரு.
சங்கரையா, உண்மையான விஷயம் என்னன்னு சொல்லு.
சங்கரையா ரொம்ப அடக்க ஒடுக்கமா,
ஐயா என்னங்க ஐயா நான் சொல்றது, எங்க அண்ணன் பீமையா உயிரோட இருக்கும்போது 10 வருஷத்துக்கு முன்னாடி பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு என்கிட்ட 5000 ரூபாய் காசை கடனா வாங்கினாரு. அதுக்கு பதிலா இந்த வயலை நீ எடுத்துக்கோன்னு எனக்கு காகிதத்துல சைன் போட்டு கொடுத்தாரு. ஆனா இப்பதான் அதுக்கு நேரம் வந்துச்சு, அதனால தான் கேட்டேன்.
சங்கரையா பத்திரத்தை சுப்பையா தாத்தா கிட்ட கொடுத்தப்போ சுப்பையா தாத்தா அதை திருப்பி திருப்பி பார்த்தாரு. பத்திரமும் பழைய பத்திரமா தான் இருந்துச்சு. அதுல கையெழுத்தும் நல்லா தெளிவா தான் இருந்துச்சு.
என்னப்பா இது உங்க அப்பாவோட கையெழுத்தா பார்த்து சொல்லு. இது உண்மையிலேயே பொய் தான். எங்க அப்பா அந்த மாதிரி கடன் வாங்க மாட்டாரு. அது மட்டும் இல்லாம எங்ககிட்ட சொல்லவே இல்லை. பாத்தீங்களா, என்கிட்ட கடன் வாங்கும்போது இதெல்லாம் இவங்களுக்கு தெரியல. ஆனா கேட்க போனா அது பொய்ன்னு என்கிட்டயே வாதத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ராமுவுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியாம தலை குனிஞ்சு நின்னா. அப்பதான் சாவித்ரி சொன்னது எல்லாமே ஞாபகத்துக்கு வந்து ராமு தைரியமா இப்படி சொன்னான்.
சரி, எங்க சித்தப்பா சொன்ன மாதிரியே எங்களோட வயலை அவருக்கு கொடுத்துட்றோம். எங்க அப்பாவோட ஆத்மாக்கு சாந்தி கிடைக்கணும்ல, அதனால அவரு ஒரு சின்ன காரியத்தை செய்யணும்.
அதை கேட்டதும் சங்கரையாவோட முகத்துல ஒரு வெளிச்சம் வந்துச்சு. சங்கரையா ரொம்பவும் சந்தோஷமா,
பரவாயில்லையே, ராமையா அவனோட தெளிவால நல்ல முடிவை தான் எடுத்திருக்கான். என்னோட இது ஒரு சின்ன விண்ணப்பம். எங்க அப்பா கடவுளுக்கு சமானம். அதனால அந்த கடவுள் முன்னாடியே எங்க சித்தப்பா சத்தியம் பண்ணி இந்த வயலு அவரோட இதுன்னு சொல்லிட்டா நாங்க எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாம எங்களோட வயலை முழு சம்மதமா எங்க சித்தப்பாவுக்கு எழுதி கொடுத்துட்றோம்.
பரவாயில்லப்பா, நீ நல்லபடியா தான் பேசியிருக்க. என்ன சங்கரையா, அத செய்யறதுக்கு நீ ஒத்துக்கிறியாப்பா?
சங்கரையா கொஞ்சம் தடுமாறி,
ஐயா, எனக்கு எந்த விதமான பிரச்சனை இல்ல, நான் சத்தியத்தை செய்யறேன்.
கோவிலுக்குள்ள இருக்கிற சாமி சிலையை கொண்டு வந்து பஞ்சாயத்துல வச்சாங்க.
கடவுளோட சிலைய கொண்டு வந்திருக்கோம் எங்க சித்தப்பா இது மேல சத்தியம் பண்ணி உண்மையை சொல்லட்டும். அதுக்கு முன்னாடி என் பொண்டாட்டியும் சில கேள்வி கேட்பா, அதுக்கும் பதில் சொல்லட்டும்.
ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு பொண்ணு பஞ்சாயத்துல பேச போகுதா அப்படின்னு ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பார்வதி அம்மா சாவித்ரி சொன்ன மாதிரி
ஆமா ஆமா, என் மருமகளை பேச விடுங்க
அப்படின்னு சொன்னாங்க.
தயவு செஞ்சு சத்தியம் பண்ணி சொல்லுங்க, எங்க மாமா இந்த சொத்தை எழுதி கொடுக்கும்போது எந்த நாள் இருந்துச்சு?
சங்கரையா யோசிச்சு,
அதுவா, அது ஒரு பௌர்ணமி நிறைஞ்ச திங்கக்கிழமை.
ஆ, ரொம்ப நல்ல விஷயம். அன்னைக்கு அவ்வளோ பெரிய தொகை உங்க கையில எப்படி வந்தது?
சங்கரையா கோவமா,
அது வந்து அன்னைக்கு விளைச்சல் நல்லா இருந்தது. அன்னைக்கு லாபம் வந்ததுனால எங்க அண்ணனுக்கு காசை கொடுத்தேன்.
சரி சித்தப்பா, ரொம்ப நல்லா சொன்னீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், எங்க மாமா உங்களுக்கு பத்திரத்துல கையெழுத்து போட்டு கொடுக்கும்போது எந்த கையால அவரு கையெழுத்து போட்டு கொடுத்தாரு?
இந்த கேள்வியை கேட்ட உடனே சங்கரையாவோட முகம் வாடி போச்சு. இது அவன் எதிர்பார்க்காத ஒரு கேள்வி. அவனுக்கு பூமையை எப்படி கையெழுத்து போடுவாங்கிறது சுத்தமா தெரியாது. ஆனா சாதாரணமா எல்லாரும் வலது கையில தானே கையெழுத்து போடுவாங்க, அதையே சொல்லலாம் அப்படின்னு ரொம்பவும் தைரியமா
என்னம்மா நீ எல்லாருக்கும் சிரிப்பு வர மாதிரி கேள்வி கேக்குற? எல்லாருமே வலது கையில தான் கையெழுத்து போடுவாங்க. எங்க அண்ணனும் அப்படிதான் போட்டாரு
அப்படின்னு சொன்னப்போ சாவித்ரியோட முகத்துல ஒரு அமைதியான சிரிப்பு தெரிஞ்சுது. அப்போ சாவித்ரி திரும்பி சுப்பையா தாத்தா கிட்ட,
ஐயா, பெரியவங்க எல்லாருமே காது கொடுத்து கேளுங்க, இவரு சொல்றது அப்பட்டமான பொய். எங்க மாமா இதுல கையெழுத்து போடல.
சங்கரையா ரொம்பவும் கோவமா,
வாய மூடுமா, என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க நீ?
அதுக்கு சாவித்ரி,
என்னைய வாய மூட சொல்றீங்க? என்ன பேசணும்னு எனக்கு நல்லா தெரியும். 12 வருஷத்துக்கு முன்னாடி மாட்டு வண்டியில வரும்போது எங்க மாமா தவறி கீழே விழுந்ததுல அவரோட வலது கை உடைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அவரு எங்க கையெழுத்து போடுறதா இருந்தாலும் இடது கையில தான் போட்டுக்கிட்டு இருந்தாரு. இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்
அப்படின்னு சொன்னப்ப அங்க இருக்கிறவங்க எல்லாருமே அமைதியா பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா ஆமா, பூமையா அவரோட வலது கையால தான் கையெழுத்தெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாருன்னு எல்லாருக்கும் தெரியும்
அப்படின்னு பார்வதி அம்மா சொன்னாங்க.
மாமா, நீங்களே தான் சொன்னீங்க 10 வருஷத்துக்கு முன்னாடி எங்க மாமா தான் கையெழுத்து போட்டு கொடுத்தாருன்னு. அவரோட கை 12 வருஷத்துக்கு முன்னாடியே உடைஞ்சு போச்சு, எப்படி கையெழுத்து போட்டு கொடுத்திருப்பாரு?
சங்கரையாவோட முகம் வாடி போச்சு. உள்ளுக்குள்ள பதட்டமா இருந்தது. உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சுது. அவன் பொய் சொன்னதை எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. சங்கரையா ஏமாத்த நினைச்சத சாவித்ரி கைய கழுவுமாவே புடிச்சி காட்டிட்டான். அப்போ ஊரோட தலைவரான சுப்பையா,
சீ சங்கரையா, நீ பண்ணது தப்பு இல்லையா? அண்ணன் பையனையே ஏமாத்தணும்னு பாக்குறியே.
சங்கரையா அவமானத்துல தலகுனிஞ்சு நின்னான். அவன் பண்ணது தப்பு அப்படின்னு ஒத்துக்கிட்டான். ஊர்க்காரங்க எல்லாருமே அவனை திட்ட ஆரம்பிச்சாங்க. சொத்து ராமுவுக்கு சொந்தம்னு முடிவாயிடுச்சு. எல்லாரும் அன்னைக்கு ராத்திரி வீட்டுக்கு வந்தாங்க. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாவும் இருந்தாங்க. ராமு மனசார அவனுடைய பொண்டாட்டிய பாராட்டினா.
அம்மா சாவித்ரி, என்ன மன்னிச்சிடுமா. உனக்கு வீட்டு வேலை, வயல் வேலை, சமையல் வேலை மட்டும்தான் தெரியும் அப்படின்னு நான் ரொம்ப தப்பா கணக்கு போட்டு சொல்லிட்டேன். நீ படிச்ச பொண்ணு, நீ புத்திசாலியும் கூட. கத்திய தீட்ட வேண்டிய இடத்துல புத்திய தீட்டணும்னு இன்னைக்கு நீ நல்ல காரியத்தை செஞ்சிருக்க. இன்னைக்கு நாங்க சந்தோஷமா இருக்கிறதே உன்னாலதாம்மா.
ராமு சிரிச்சுக்கிட்டே,
நான் கூட அவரை அடிக்கிறேன் உதைக்கிறேன்னு முடிவெடுத்தேன். ஆனா சாவித்திரி மட்டும் வேண்டாங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ரொம்ப புத்திசாலித்தனமா அவளோட புத்தியால நல்லதே செஞ்சிருக்க. என் பொண்டாட்டிய பார்த்தா பெருமையா இருக்கு.
சாவித்ரி ரொம்ப அமைதியா,
ஐயோ அத்தை, நீங்க எல்லாரும் கொண்டாடுற மாதிரி நான் எந்த வேலையும் செய்யல. இது என்னோட வீடு. என்னோட வீட பாதுகாப்பா பத்திரமா பாத்துக்க வேண்டியது என்னோட கடமை அத்தை. எங்களை மன்னிச்சிடுமா. நீ இந்த வீட்டுக்கு வாழ வந்த மகாலட்சுமி. இனிமே இந்த வீட்ல நீ தான் எல்லா பொறுப்புங்களையும் எடுத்துக்கிட்டு இந்த வீட்டை நல்லபடியா பாத்துக்கணும். இனிமே உன் பேச்சுக்கு யாருமே குறுக்க வரமாட்டோம்.
அன்னையில இருந்து பார்வதி அம்மா சாவித்ரிய மதிக்க ஆரம்பிச்சாங்க. சாவித்ரி ரொம்பவும் பொறுமையோட அவளுடைய புத்திசாலித்தனத்தோட தான் மாமியாருடைய மனசை ஜெயிச்சது மட்டும் இல்லாம அந்த குடும்பத்தோட சொத்தையும் அவ காப்பாத்தி கொடுத்திருந்தா. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, உடல் பலமும் கோவமும் எந்த ஒரு பிரச்சனையையும் தீர்த்து வைக்காது. எப்பவுமே ஒரு பிரச்சனை வரும்போது ரொம்பவும் பொறுமையா புத்திசாலித்தனமா யோசிச்சிங்கன்னா அந்த பிரச்சனையிலிருந்து நாம தப்பிச்சுக்கலாம்.